ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போனால் பச்சை பயிறு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க, சொல்லிக்க அளவே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு இடித்து வச்சுருக்கேன். மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டாக வகுந்து வச்சுருக்கேன். இப்போ இடித்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நல்லா பொரி நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். பூண்டில் உள்ளதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆனோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். சொல்லி அளவில் அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் தான் சப்பா பூரிக்கு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். பூரிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நான் பூரிக்கு தான் வச்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது ஒரு தக்காளி தான், நல்லா பெரிய சைஸ் தக்காளியை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை பயிறு வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதிலே உப்பு சேர்த்துருவோங்க. நம்ம கம்மியாக சேர்த்தா அது பத்தலைனா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். கம்மியாக மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் சேர்த்து இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெடி பண்ணலாம். நான் கரெக்டாக அந்த பேசும்போது தான் அந்த கோழிலாம் கூவுது, இல்லை காக்கா கத்துது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் கம்முன்னு இருந்துச்சு. இப்போ நான் பேச ஆரம்பிச்சா கோழி கத்திக்கிட்டே இருக்குது. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இதான் சேர்த்துருவோம் காரத்துக்கு. நம்ம காரம் தேவைன்னா இன்னும் கூட நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் பேசும்போது தான் கத்துது. காரத்துக்கு தேவையானப்பெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் நல்லா காரம் சாப்பிட்றோம்னா மிளகாத்தூள் நல்லா நிறைய சேர்த்துருக்கேன். அது நல்லா காரமாக இருக்கும். இது நல்லா எண்ணெயில நல்லா வதக்கலாம். தான் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மசாலாலாம் நல்லா கிண்டி விட்டு நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நம்ம தண்ணியை விட தண்ணியாக வச்சுக்கலாம், கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கலாம். நான் ரொம்ப கெட்டியாக வைக்கிறேன், ஏன்னா பூரிக்கெலாம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன் நான்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்புக்கு நல்லா கொதிக்கணும்ல, அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடிடலாம். நம்ம மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள். திறந்து பார்த்தா நல்லா கொதிக்குது குழம்பு. நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு உப்பு இப்போ பார்க்கலாம், உப்பு இருக்கா இல்லை காரம் போதுமா என்னென்னு பார்த்துட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்னா பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் பச்சை பயிரை வேக வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா மூடி வச்சுக்கலாம். உண்மையிலேயே இந்த காரக்குழம்பு எப்போதும் நான் காரம் இல்லாமல் தான் பச்சை பயிர் குழம்பு வைப்பேன். இப்போ காரம் சேர்த்து வைக்கிறதுனால செம்ம டேஸ்ட். அந்த புளிக்குழம்பு மட்டும் இருந்துச்சு. புளி நம்ம சேர்ப்போம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு கொட்டை புளி, அது ரொம்ப காரமாக புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்துச்சு. சூப்பர் டேஸ்ட்டு, செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும். பச்சை பயிர் சேர்ந்தாலும் சேர்த்தோன்னா மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பரான நல்லா ஒரு மணத்தோடு இருக்குது குழம்பு, பச்சை பயிர் கார குழம்பு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா புளி ஒரு ஒரு கொட்டை புளி மட்டும் சேர்த்துருக்கோம். இல்லை கொஞ்சமாக அது நல்லா புளிக்கும். திராட்சை அளவு, சின்ன திராட்சை இருக்குன்னா அந்த அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் நெல்லிக்காய் சைஸ் தான் சொல்லுவாங்க, நான் திராட்சை புதுசாக திராட்சை சைஸு சொல்லியிருக்கேன். சின்னதாக ஒரு திராட்சை சைஸ் புளியை எடுத்து கரைச்சி இதை சேர்த்துருக்கேன். ரொம்ப புளி சேர்த்தா ரொம்ப புளிப்பாக இருக்கும். லைட்டாக மட்டும் புளி சேர்த்தா போதும். புளி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. ஏன்னா அப்போக்கப்போ இது அடி பிடிக்கும், பச்சை பயிறுனால அடி பிடிக்கிறனால தான் கிண்டி விட்டே இருக்கேன் அடிக்கடி. இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்து போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சுட சுட பூரி, குண்டு குண்டாக பூரியை செஞ்சு சாப்பிட வேண்டியதான் நம்ம. தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது நானாக ட்ரை பண்ணி செஞ்சது, செம்மையாக இருந்துச்சு. உண்மையிலேயே நான் செஞ்சது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் நான் சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது குழம்பு, நல்லா வத்தி வந்துருச்சு. சூப்பரான பச்சை பயிர் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிக்காதவங்க கூட பச்சை பயிரை செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பூரி சுட்டாச்சு ஒரு சைடு. இங்கே பாருங்கள், பூரி வச்சு குண்டு குண்டாக பூரி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.